விஜயகாந்த் அவர்கள் நம்ம இல்லங்கிற செய்தி கேட்டு மனசுக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு ஒரு கண்ணில் துணிச்சலும் மறுக்கண்ணில் கருணையமாய் வாழ்ந்த அபூர்வ கலைஞன் அவர்கள் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் எல்லாருக்கும் எல்லா உதவிகளும் செஞ்சு புரட்சி கலைஞனா கேப்டனா நம்ம எல்லாரும் மனசுல இடம் புரிச்சவோம் விஜயகாந்த் அவரோட ஆத்மா சாந்தி அடையும் இறைவனை வேண்டிக்கிறேன் அவரோட குடும்பத்தாருக்கும் லட்சக்கணக்கான ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிஞ்சு அண்ணன் விஜயகாந்த் அவரை நம்ம கூட இல்லைங்கிற செய்தி கேட்டு மனசுக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு ஒரு கண்ணில் துணிச்சரும் மறுக்கண்ணில் கருணையமாய் வாழ்ந்த அபூர்வ கலைஞன் அவர்கள் கடை கோடி மக்கள் வரைக்கும் எல்லாருக்கும் எல்லா உதவிகளும் செஞ்சு புரட்சி கலைஞர்னா கேப்டனா நம்ம எல்லாரும் மனசுல அண்ணன் விஜயகாந்த் அவரோட ஆத்மா சாந்தி அடையும் வேண்டிக்கிறேன் அவரோட குடும்பத்தாருக்கும் லட்சக்கணக்கான ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலு தெரிஞ்சு I'll see you next time.